இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த நாளின் தவக்கால நிகழ்வாக ஆண்டவர் நம்முடைய சாபத்தையும் நம்முடைய கண்ணீரையும் மாற்றுகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், தொடக்க நூலில பார்க்கிறோம், ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவர் ஏதேன் தோட்டத்துல ஆசீர்வதிக்கவே விரும்பினார். ஆனால் அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் நிலத்தை ஆண்டவர் சபிக்கிறதை பார்க்கிறோம். அதனால நிலம் முட்செடியையும் முட்புதர்களையும் முளைப்பித்தது என்று திருவிவிலியம் சொல்லுகிறது. உன் வாழ்நாளெல்லாம் வருந்தி நீ உணவு உண்பாய் என்று சொல்லி மனிதனை ஆண்டவர் சபிக்கிறதை பார்க்கிறோம். பாருங்கள், எண்ணிக்கை 20:4 நம்ம வாசிக்கிறோம். என்னை புறக்கணிக்கும் மூதாதையரின் பாவங்களை பிள்ளைகள் மேல் 3ஆம் தலைமுறை 4ஆம் தலைமுறை வரைக்கும் நான் தண்டித்து தீர்ப்பேன் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் செய்கிற பாவங்கள் சாபமாய் மாறி நம்மை மாத்திரமல்ல 3-4 தலைமுறை வரைக்கும் ஆண்டவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி இறை வார்த்தை சொல்லுகிறது. இதற்கு ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பாருங்கள், ஒரு தாயார் ஒரு ஜெப வழிபாட்டில் வந்து கலந்து கொண்டாங்க. ஜெப வழிபாடு முடிந்தவுடன் அந்த இறை பணியாளரை பார்த்து, ஐயா, நீங்க எங்க வீட்டுல வந்து எங்கள் பிள்ளைகளுக்காய் செபிக்க வேண்டும் என்று அழைத்து சென்றார்கள். இறை ஊழியரும் அவர்கள் வீட்டிற்கு சென்றார். அங்கே அவர் கண்ட காட்சி, 2 பிள்ளைகள், ஒரு மகன் 16 வயது, ஒரு மகள் 18 வயது, புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தார்கள், கண் பார்வையற்றவர்களாய் இருந்தார்கள், சப்பானிகளாய் இருந்தார்கள். இதை பார்த்தவுடன் அவருக்குள் ஒரு பரிதவிப்பு உண்டானது. அந்த தாயார் அழுது கொண்டே சொன்னார்கள், இந்த 2 பிள்ளைகளை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னார். இறை பணியாளரும் அழுது கொண்டே அவர்களுக்காக மனதுருக்கத்தோடு கூட ஜெபித்து வெளியே வந்தார். அவரோடு சென்ற வாலிபர்கள் வெளியே வந்தவுடன் சொன்னார்கள், ஐயா, இந்த பெண்மணியை குறித்து உங்களுக்கு தெரியாது, இந்த கிராமத்துல இவ பிரபல்யமான விபச்சாரி, அநேக ஆண்களை கெடுத்து போட்டவள், இவள் நிமித்தம் அநேக குடும்பத்தார் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கண்ணீரின் பலன் தான், சாபம் தான் இந்த பிள்ளைகள் இப்படி இருக்கிறார்கள் என்று சொன்னார். என கருமையானவர்களை பாருங்கள், நாமும் கூட ஏதோ ஒரு சாபம் என்று அறியாதபடியே வாழ்க்கையில ஓடிக்கொண்டிருக்கிறோமோ? நாம் பேசுகிற எதிர்மறையான பேச்சுகள் கூட சாபமாய் மாறுகிறதல்லவா? நாம் வாங்குகிற சம்பளத்தோடு கூட லஞ்சம் வாங்குகிறோமே, அதுவும் பாவம் தானே, அதுவும் சாபமாய் நமக்கு மாறி போகிறது. பிரியமானவர்களே, இந்த சாபத்திலிருந்து வெளியே வருவதற்கு ஒரே ஒரு வழி மாத்திரம் தான் இருக்கிறது. அருள்நாதர் இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் தலையிலே வைக்கப்பட்ட முள்முடியின் அடையாளம் என்ன தெரியுமா? அதுதான் சாபம். உங்கள் மேலும் என் மேலும் வந்திருக்கிற சாபத்தை தீர்க்கும்படி அவரே சாபமாய் மாறினார் என்று சொல்லி இறை வார்த்தை சொல்லுகிறது. மரத்திலே தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அவரே சட்டத்தின் சாபத்தினின்று சாபமாய் மாறி நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். அன்பர் இயேசுவை நோக்கி நாம் பார்க்க போகிறோம். நாமும் நம்முடைய பிள்ளைகளும் சாபத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டுமானால், இயேசுவே எங்கள் மேல் விழுந்த சாபத்திலிருந்து எங்களை மன்னியும், உம்முடைய ரத்தத்தால் எங்களை கழுவி தூய்மையாக்கும், எங்களை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி அவர் சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம், மன்றாடுவோம், மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுவோம். ஆமென்.